தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த நாள்ல ஆண்டோடைய வார்த்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசாப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் இந்த டிசம்பர் மாசம் இயேசு பிறந்த நாள் வர்றது. நம்ம அதை பற்றி கொஞ்சம் சிந்திப்போம். ஆஹ் இதை கேட்கறதுனால, நம்ம காதுனால கேட்கறதுனால நம்ம ஒவ்வொருத்தருக்குமே இது ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகள். ஆஹ் மத்தேயு ரெண்டாம் அதிகாரத்துல ஒ- ஒரு சில வசனத்தை நம்ம பார்ப்போம். ஒண்ணுல இருந்து வாசிக்கிறேன். ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். அவன் பிரதான ஆசிரியர்கள், சனத்தி வேதபாரகர்கள் எல்லாரையும் கூடி வர செய்து, கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அதற்கு அவர்கள், யூதாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார், அது என்ன என்றார். யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுகளில் நீ சிறிய சிறியது அல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்க தரிசனம் எழுதப்பட்டு இருக்கிறது என்றார்கள். அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமா அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து, நீங்க போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரிங்கள், நீங்க அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவிங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினான். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த எ- ஸ்தலத்துக்கு மே வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்ட பொழுது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அவர்கள் அதை ஆஹ் அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையும் அதன் தாயாயும் மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்க பொக்கிஷங்களை திறந்து ஆஹ் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். பாருங்க, இது எந்த காலத்துல நடக்குதுன்னா, அதாவது இந்த ரெண்டாயிரத்து ஆஹ் ஆண்டுக்கு முன்பாக நடந்த சம்பவங்கள். இதே மத்தேயு ஒரு மத்தேயு ஆஹ் வந்து இந்த வேத புத்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். ஏரோது ஏரோது ராஜாவின் காலத்துல நடந்தது. ஏரோது ராஜாங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு ராஜா.
ஆஹ் ரொம்ப ஒரு கொடுமையானவன். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல வந்து பாருங்க, அந்த இயேசுவானவர் வந்து பிறக்கிறார். இயேசு வந்து ஒரு ராஜாவாக வந்து பிறக்கிறாருன்னு சொன்னோட இவனுக்கே பொறாம வந்துருச்சு. ஆனா சாஸ்திரிகள் வந்து நேரம் அங்கங்கே தேடி, சாஸ்திரிங்கிறது அவருக்கு அவங்களுக்கு வந்து எல்லாமே ஆராயக்கூடிய நல்ல ஞானம் உண்டு, அந்த கிருபைகள் அவர்களுக்கு வந்து உண்டு. இது எந்த அதாவது மலையை கண்டுபிடிப்பாங்க, புயலை கண்டுபிடிப்பாங்க. அதே போல வேத ஆராய்ச்சி இல்ல நல்லா சிறந்தவர்கள். வேத வேதத்துல உள்ள வசனத்துப்படி இந்த காலத்துல அந்த நேரத்துல பிறக்கணுமேங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்சதுனால அவங்க அங்கங்கே தேடி அடிச்சு நேரா போயிட்டு ஏரோது ராஜா கிட்ட போயிட்டு இயேசுவானவர் எங்கே பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அங்கே போயிட்டு நிக்கிறாங்க. நின்னுட்டு அவன் வந்து இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவன் நடுங்குறான். ஐயோ, நான் நம்ம நாட்டுல வந்து நம்ம தேசத்துல வந்து ராஜா வந்து பிறந்துட்டானா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஆனான்னு ரகசியமா விசாரிச்சு நீங்க பிள்ளைய கண்டுபிடிச்ச பொழுது எனக்கும் வந்து தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி ரகசியமா ஆலோசனை பண்ணி அனுப்பிட்டோம். ஆனா இவங்க வந்து புறப்படும் பொழுது ஒரு நட்சத்திரம் அவங்களுக்கு வழிகாட்டி கூட்டிட்டு போகுது. கூட்டிட்டு போயிட்டு பிள்ளை இருக்கிற இடத்துல கொண்டா விடுது பாருங்க. அப்ப இந்த சாஸ்திரிங்கிறது அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு யாரும் சொல்லலாம். ஆனா வேத வசனத்தை இவங்க ஆராய்ஞ்சு பாக்குறதுனால இப்படிப்பட்ட காலத்துல இப்படி இப்படிப்பட்டவர் இயேசுவானவர் பிறப்பாருன்னா அவங்களுக்கு தெரியும். அதனால தேடிக்கிட்டு அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. நட்சத்திரமும் அதுக்கு ஏற்றாப்புல இவர்களுக்கு வழிகாட்டி கொண்டாந்து விடுது. ஆனா இங்க பாருங்க, பிள்ளை பார்த்த உடனே அவர்கள் வந்து அதுக்கு ஆஹ் அதை விழுந்து பணி பணிந்துக்கிட்டாங்க பாருங்க. உண்மையிலே தேவகுமாரன் இந்த பூமியில வர வேண்டியது இருக்குது. ஆண்டவர் ஆண்டவர் வந்து ஆண்டவராக பிறந்து மனுக்குலத்துக்காக மறிக்க வேண்டியது இருக்குது, மன மனுஷனுடைய பாவங்களுக்காக வந்து மறிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சது. தெரிஞ்சதுனால வந்து தேவகுமாரன் நமக்கு இந்த பூமியில வந்து பிறந்துட்டாருன்னு சொல்லி அவங்க சந்தோஷமா அதுக்கு முன்னாக விழுந்து அதை பணிந்து கொண்டு நம்ம பார்க்கிறோம். அதே போல நீங்க கூட வந்து இந்த காலத்துல இந்த டிசம்பர் மாசத்துல இயேசுவானவர் நமக்காக பிறந்திருக்கிறதுனால நம்ம என்ன என்ன பண்ணணும், நம்மளும் அவருக்காக காணிக்கைகளை, துதிகளை, ஸ்தோத்திரங்களை, சா சாட்சிகளை, நம்ம வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை, ஆண்டவர் உங்களை காப்பாத்தி விட்டதை இதெல்லாம் நினைச்சு இன்னைக்கு ஆண்டவருக்காக சாட்சிகளை சொல்லலாம். அவருக்கு காணிக்கைகளை வந்து உங்களை அர்ப்பணிக்கலாம் ஆண்டவருக்கு முதலாக.
அதே போல உங்களால் முடிஞ்ச காணிக்கைகளை ஏழை எளியவர்களுக்காக செய்யலாம். ஆண்டவர் அதிகமாக மகிமைப்படுத்தலாம். அவருக்கு நம்மளும் காணிக்கைகளை செலுத்தணும். அந்த வார்த்தையில பாருங்க, இயேசுவோட நமக்காகவே இந்த உலகத்துல வந்து பிறந்தாரு, உங்களுக்காகவே இந்த உலகத்துல வந்து பிறந்தாரு. உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை காப்பாற்ற, உங்களை நல்லா வைக்கிறதுக்காகவே இந்த உலகத்துக்கு வந்தார். நீங்க விசுவாசித்தா இன்னும் மேலும் மேலும் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். இந்த வெள்ளை போலாம் ஆஹ் வந்து ஆஹ் தைலத்தை போலையும் ஆஹ் அதே போல தூப வர்க்கத்தை போலையும் அவருக்கு நீங்க எப்படி நீங்க காணிக்கைகளை செலுத்துறீங்களோ அந்த அதே போல உங்களோட வாழ்க்கையிலையும் நல்லா சாட்சியுள்ள ஜீவியங்களா ஆண்டவர் மேலும் மேலும் உங்களோட வாழ்க்கையில அற்புதங்களை செய்து உங்களையும் வாசனையாக எல்லார் மத்தியிலும் ஒரு சாட்சியாக நிறுத்துவார். உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.